ஏன் எங்கட நாட்டில் இருக்கிற எஸ்கே கிருஷ்ணா அவரை தான் வெளிநாடுகளில் எல்லாருக்குமே ஃபேமஸ், எஸ்கே விலோக். இந்த விஷயம் வந்து என்னுடைய ஆழ்மனதில் இருந்த விஷயம். கெத்தானு தென்னை மரத்துக்குலேருந்து ஐஸ் போதை பற்றி வீடியோ போடுற ஆள் தான் நான். அதால் எவ்வளோ பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் இலக்கு வைப்பினம்னு தெரியுமா? என்ன அப்படி இருந்து நான் செய்கிறேன். என்னொரு ஒர்க்கோட இந்த யூடியூப்பை செய்து கொள்ள முடியுமா? அதுக்குள்ள இருக்கிற சவால்கள். ஐபிசி தமிழ், அதே மாதிரி பூவன் மீடியான்னு சொல்லப்படுற ஒரு ஊடகம், அதே மாதிரி நியூ லங்கா என்ற ஊடகங்கள்.
அம்மாவுக்கு வருத்தம் இருந்தது கூட நான் காணொளிகளில் காட்டுறதும் இல்லை, அம்மாவை கூட நான் காட்டுறதும் இல்லை. உங்களுக்கு
அந்த இழப்புக்கு பின்னரும் நான் காணொலிகளை போட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட அம்மாவினுடைய இழப்புக்கு பிறகு ஒரு 4-5 நாளைக்கு பிறகும் போட்டுக்கொண்டு தான் இருந்தேன். அந்த
எந்த ஒரு விடயம் வந்து கண்ட்ரவர்ஷியலுக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் கிரியேட்டிவிட்டின்றது வந்து இல்லாமல் போயிடும். அரசாங்க வேலையோட யூடியூப் செய்ய முடியுமா? ஒரு ஹாப்பியாக செய்ய முடியுமா?
2008 நான் ஏஎல் எடுக்கிறேன். 2014 மட்டும் வீட்டை இருந்தேன். நான் டியூஷன் சொல்லி கொடுத்தேன் நான் ஆட்களுக்கு. இங்கே நல்ல ஆர்ட் ஆஃப் டீச்சிங் இருக்குது, வாங்கோ படிப்பீங்கன்னு சொல்லி விஞ்ஞானம் படிப்பிச்சேன் நான் ஓஎல் பிள்ளைகளுக்கு.
என்னுடைய நண்பர்கள் வந்து பலர் சட்டத்தரணிகளாக போனார்கள், லோயர்ஸாக போனார்கள். ஏன்னு சொன்னால் பிஹெச்ஐ வந்தால் வழக்குகள் தாக்கல் செய்ய வேணும். அப்போ கோர்ட்
நான் மட்டும்தான் இந்த யூடியூப் தளத்துக்கு பிஹெச்ஐயாக இருந்து கொண்டு <clears throat> தனியாக இந்த யூடியூப் தளத்துக்கு இறங்கின முதலாவது ஆள். ஆனால் நான் நினைத்திருந்தால் ஒரு 2-3 பட்டங்களை பெற்றிருக்க முடியும், இல்லை ஒரு லோயராக இருக்க முடியும். எனக்கு பிடித்த விஷயம், ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து
அநேகமாக எங்களோட வேலை வந்து மற்றவைக்கு வழக்கு தாக்கல் செய்ய வேணும். மற்ற வேலை உள்ள பிள்ளை மட்டும்தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எங்களை ட்ரெயின் பண்ணப்படும். முன் அனுமதியின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை வழங்கல் ஆகாது என்று கிடக்குது. இந்த ஊடகத்துக்கும் ஒன்றும் சொல்ல இயலாது. அப்போ நீங்கள் கேட்கலாம்,
அந்த ஆசையை கொண்டு வந்து எனக்கு தந்தது வந்து இந்த யூடியூப் தளம். ஒரு எவ்வளோ காலத்துக்கு நிலைச்சிருக்கும்,
இதை நம்பி இறங்கினால்
தான் கஷ்டப்பட்டு இருந்து இப்படி ஒரு பெரிய பிராண்டை உருவாக்கினவர் எஸ்கேவியில் கொண்ட கிரேசி வெளிநாடு ஃபுல்லாக. எனக்கு நான் பள்ளிக்கூட காலத்தில் ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலை. ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு பள்ளி அந்த கல்லூரி கற்று தந்திருக்கேன். நான் இப்போ வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களோட கதைக்க போகிறேன். இந்த விஷயம் வந்து என்னுடைய ஆழ்மனதில் இருந்த விஷயம். அதாவது
கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளாக பார்த்தீங்களா ஒழுங்காக வந்து வீடியோ நான் போடுறதில்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு கிட்டவா என்னுடைய வீடியோக்கள்
பதிவிடுற அந்த ஃப்ரீக்வெண்ட் டைம்கள் வந்து பயங்கரமாக குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மாதம் வந்து நான் 3 காணொளிகள் மட்டும்தான் போட்டிருந்தேன். நான் இன்றைக்கு கதைக்க போகிற விஷயம் வந்து பலருடைய உள்ளத்தில் இருக்கிற சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற ஒரு காணொளியாகும். நிறைய பேர்ட்டு எதிர்பார்ப்புகள் வந்து நாங்கள் இன்னொரு ஒர்க்கோடு இந்த யூடியூப்பை செய்து கொள்ள முடியுமா, அதுக்குள்ள இருக்கிற சவால்கள் எல்லாத்தை பற்றியும் இந்த காணொளியில் கதைக்க போகிறேன்.
என்னுடைய காணொளிகளை ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டு வாராக்களுக்கு தெரியும், என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும்.
நான் 2015ஆம் ஆண்டிலிருந்து பிஹெச்ஐயாக பொது சுகாதார பரிசோதகராக இருந்து வந்தேன். நான் அதுக்குள்ள நிறைய விழிப்புணர்வு காணொளிகளை ஏனைய ஊடகங்கள், முக்கியமாக ஐபிசி தமிழ், அதே மாதிரி பூவன் மீடியான்னு சொல்லப்படுற ஒரு ஊடகம், அதே மாதிரி நியூ லங்கா என்ற ஊடகங்களில் என்னுடைய விழிப்புணர்வு காணொளிகளை அநேகர் பிரசுரித்து நிறைய வியூஸ் வந்து போயிருந்தது. இதுக்கு பிறகு எனக்கு ஒரு சேனலை நான் வச்சிருக்கணும் என்று ஆரம்பிக்கப்பட்டது தான், கடந்த வருடம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளம். மன்னிக்க வேண்டும், கடந்த வருடத்துக்கு முதல் வருடம். இந்த வருடம் மே மாதத்தோட கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது. என்னுடைய அறிவு கட்டியவரை பாசிட்டிவிட்டியாக இருக்க வேணும், மக்களுக்கு நல்லதை செய்ய வேணும் என்று சொல்லி நான் நிறைய நல்ல காணொளிகளை போட்டுக்கொண்டு வரேன். உங்களுக்கு தெரியும். உதாரணமாக நான் இயலுமானவரை விபத்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களை இயன்ற வரையில் தவிர்த்து எந்த ஒரு விடயத்தையும் வந்து நான் பாசிட்டிவான அப்ரோச்சோடு போட்டுக்கொண்டு வரேன். இது இப்படி இருக்க கிட்டத்தட்ட அம்மாவின் வருத்தம், அந்த இறப்பு, அம்மாவுக்கு வருத்தம் இருந்தது கூட நான் காணொளிகளில் காட்டுறதும் இல்லை, அம்மாவை கூட நான் காட்டுறதும் இல்லை. உங்களுக்கு விளங்கும். ஸோ என்னுடைய நோக்கம் என்னவாக இருந்திருக்கும் என்று நினைச்சிருந்தால் அம்மாவுக்கு வருத்தம் இயலாதுன்னு சொன்னால் நிறைய பேர் உதவி செய்திருப்பார்கள். அதை வைத்தும் என்னை பொருளாதார ரீதியாக பலப்படுத்தி இருக்க முடியும். ஒரு ரூபா கூட அவ்வாறு பெற்றது இல்லை. அதுக்கு பிறகு அம்மாவினுடைய இழப்பு, அந்த இழப்புக்கு பின்னரும் நான் காணொளிகளை போட்டுக்கொண்டு தான் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட அம்மாவினுடைய இழப்புக்கு பிறகு ஒரு 4-5 நாளைக்கு பிறகும் போட்டுக்கொண்டு தான் இருந்தேன். அந்த மாதம் கூட நான் காணொளிகளை ஒழுங்காக தான் போட்டுக்கொண்டு இருந்தேன். நான் ஆனால் இப்போ ஒரு ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய சில சவால்கள், என்னுடைய வேலையோட நான் இந்த விஷயத்தை செய்கிறதால வந்திருக்கிற சவால்கள் என்னை ஒரு முடிவுக்கு எடுக்க தூண்டுது மனதில். அதாவது இந்த பக்கமாக இந்த பக்கமாண்டு யோசிக்க வைக்கிற மாதிரியான விடயங்கள். என்னென்னு சொன்னால், எந்த ஒரு விடயம் வந்து கண்ட்ரவேசியலுக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னால் கிரியேட்டிவிட்டின்றது வந்து இல்லாமல் போயிடும். அதுவும் டிஜிட்டல் கிரியேட்டராக வந்து எங்களுடைய மனதில் வந்து நாங்கள் ஒரு சங்கடத்தன்மையோட வந்து எதையுமே ப்ரொடியூஸ் பண்ணி கதைக்க முடியாது. என்னால் நினைச்சிருந்தால் அப்படி இப்படின்னு சும்மா கதைச்சு போட்டிருக்க முடியும். ஆனால் அது உங்களுடைய டேட்டாக்கும் பிரியோசனம் இல்லை, உங்களுக்கும் பிரியோசனம் இல்லை. நேராக கேட்டேன்டா, அரசாங்க வேலையோட யூடியூப் செய்ய முடியுமா? ஒரு ஹாப்பியாக செய்ய முடியுமா? எதிர்வரும் காலத்தில் இந்த யூடியூப் அவ்வளவு ஒரு செல்வாக்கு மிக்க தளமாக இன்னும் ஒரு 5-10 வருடங்களுக்கு இருக்க போகுது, இல்லை அதை விட கூடின தளங்களுக்கு இருக்க போகுது. நிறைய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் வந்து என்னுடைய வயது ஒத்தாக்களுக்கு வந்து இதை இப்படி செய்ய வேணும், நிறைய விஷயங்கள் கதைக்க வேணும், நிறுவனம் நீங்கள் கதைக்கிறீங்க, நல்லா செய்கிறீங்கள், என்னுடைய நான் இருக்கிற வேலை கருதி வாராக்கள் கூட, அம்மாக்கள் பயனாளிகள் கூட வந்து அண்ணா உங்களை எங்கே பார்த்துருக்கேன், நீங்கள் யூடியூப் செய்கிறீங்களோ நல்லா இருக்குது, உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்க சந்தோஷமாக இருக்கிறது. அப்போ இதை பார்த்துட்டு வேறு ஆட்களும் நாங்களும் பார்ட் டைமாக இப்படி செய்யலாமா, இதில் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், இதில் இருக்கிற சவால்கள் என்ற விடயங்களை இந்த காணொலியில் கதைக்க போகிறேன்.
இதை விட முக்கியமாக ஒரு தீர்மானத்துக்கு நான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட யோசித்து பயங்கரமாக நிறைய காலமாக யோசிச்சு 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 ஒரு மனதளவில் நான் ஒரு 90% ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இதை எந்த வழியில் போகிறதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ரெண்டு தோணியில் கால் வச்சால் வந்து அது பயங்கர சங்கடமாக இருக்கும். கிட்டத்தட்ட நான் படித்தது வந்து
ஏஎல்ல வந்து பயோ படிச்சதுட்டு அப்புறம் இந்த வேலைக்குள்ளே போயிட்டேன். என்னுடைய நண்பர்கள், இதை நான் உங்களுக்கு சொல்ல வேணும், ஏன் இப்படி இந்த யூடியூப் தளத்துக்கு நான் வந்தேன் என்று சொல்ல வேணும். அதுக்குள்ளே இப்போ எதிர்கொள்கிற சவால்கள் எல்லாம் பிறகு கதைப்போம். ஏன்டா இது உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும், அல்லது இது செய்யணும் என்று யூடியூப் செய்ய வேணும் என்ற ஆட்களுக்கு இந்த காணொளி வந்து ஒரு படிப்பினையாக இருக்கும். இது எப்படி கொண்டு போகணும், எவ்வளவு சவால்கள் இருக்குது இதுக்கு பின்னால். சும்மா கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு எல்லாம் கதைக்க முடியாது. கிட்டத்தட்ட 2008 நான் ஏஎல் எடுக்கிறேன். 2014 மட்டும் வீட்டை இருந்தேன். நான் டியூஷன் சொல்லி கொடுத்தேன். நான் ஆட்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து முதலாவது வேலை வந்து ஒரு கிரேஷர், கல் உடைக்கிற கிரேஷர் தெரியும் தானே, மெட்டல் கிரேஷர். அங்கே போய் அக்கௌண்ட்ஸ் பார்த்தேன் நான், கணக்கு பார்த்து கொடுத்தேன் நான். அப்போ எனக்கு அந்த நேரம் 15,000 ரூபா சம்பளம் கிடைச்சது. என்னுடைய முதலாவது பஸ் சிவா அண்ணா இந்த காணொலி சிலவில் பார்க்கக்கூடும். அதுக்கு பிறகு டியூஷன் கொடுத்தேன் நான். எப்படி டியூஷன் கொடுத்தேன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு தொண்டராசிரியராக உள்ளுக்கு போகிறேன். அங்கே கிடைச்ச அறிமுகங்களால் தனியார் கல்வி நிறுவன இயக்குநர்களும் வந்து என்னை கூப்பிட்டுச்சினோம், நீங்கள் நல்ல ஆர்ட் ஆஃப் டீச்சிங் இருக்குது வாங்கோ படிப்பீங்கோன்னு சொல்லி விஞ்ஞானம் படிப்பிச்சேன் நான் ஓஎல் பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டு தான் எனக்கு இந்த வேலை கிடைக்குது. அதுக்கு பிறகு தான் எனக்கு ஓரளவு உலகம் தெரியும். அது மட்டும் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் ஒரு பேச்சுலர் சயின்ஸ் டிகிரி ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு செமிக்கும் போயிட்டு அப்புறம் அப்படியே விட்டுட்டேன். நான் சொல்ல வரது, நான் நினைத்திருந்தால் 2-3 பட்டங்களை இந்த காலப்பகுதியில் பெற்றிருக்க முடியும். என்றாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து பலர் சட்டத்தரணிகளாக போனார்கள், லோயர்ஸாக போனார்கள். ஏனென்று சொன்னால் பிஹெச்ஐ வந்தால் வழக்குகள் தாக்கல் செய்ய வேணும், அப்போ கோர்ட்ஸுடைய அறிமுகங்கள் எக்ஸ்போஷர் கிடைக்க நிறைய பேர் வந்து லோ செய்யணும். என்னுடைய பல நண்பர்கள் இன்றைக்கு லோயராக இருக்கணும். சிலர் வந்து தங்களை நாங்கள் வந்து எங்களுடைய 5 வருட அனுபவத்தோடையே பேச்சுலர் இல்லாமல் டிரெக்டாக மாஸ்டர்ஸ் செய்யலாம், அதுக்கும் போட்டு நிறைய பேர் போனாங்க. என்னை நிறைய சேராக்கள் புஷ் பண்ணி போனது, நான் அதுக்குள்ளே போகல. நான் மட்டும்தான் இந்த யூடியூப் தளத்துக்கு பிஹெச்ஐயாக இருந்து கொண்டு <clears throat> தனியாக இந்த யூடியூப் தளத்துக்கு இறங்கின முதலாவது ஆள். இதுக்கு பயங்கர கட்ஸ் வேணும், பயங்கர ரிஸ்க் வேணும். ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே நன்கு அறியப்பட்ட ஒரு யூனிஃபார்ம் ஆஃபீஸர். நான் சொல்கிற விஷயங்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தலாம், மக்கள் தவறாக வழிநடத்தப்படலாம் என்று பயங்கரமான நெகட்டிவிட்டி என்னை சூழ்ந்து கொண்டது அந்த காலத்தில். அப்படி இருந்தும் நான் இந்த யூடியூப்பை விரும்பி இறங்கினான். இறங்கி ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரணமாக கொண்டு போயிட்டு ஃபுல்லாக ட்ரெண்டை உடைச்சேன் நான். சாப்பாட்டு கடைகள் அப்படி இப்படின்னு காட்டாமல் நான் நினைத்திருந்தால் எல்லா ஹோட்டலில் போனாலும் எனக்கு சாப்பாடு காசு இல்லாமல் தருவார்கள். அது மட்டும் இல்லை, வடிவாக வீடியோ எடுத்து போடவும் விடுவார்கள். ஏனென்றால் நான் அதில் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு உத்தியோகத்தர் ஒரு காலம் அப்படி செய்ததும் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் அதில் இருந்து கொண்டு செய்யக்கூடாது, நானே ஒன்றை ப்ரமோட் பண்ணக்கூடாது. என்ன ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் அல்லது ஒரு வேறு விஷயங்கள்னா அது நான் பைப்போட போய் ஒரு 4 விஷயத்தை சாப்பிட்றேன்னா அதை எடுத்து போடலாம், எல்லாத்தையும் போடக்கூடாதுன்னு சொல்லி இதுக்குள்ளே இறங்கி கிட்டத்தட்ட இந்த மேயோட 2 வருஷமாக போகுது. அதான் நான் திருப்பவும் சொல்கிறேன், என்னால் அகாடமிக் சைட் நல்ல நாலேஜ் இருக்குது, உங்களுக்கு பார்த்தா விளங்கும் தானே. ஆனால் நான் நினைத்திருந்தால் ஒரு 2-3 பட்டங்களை பெற்றிருக்க முடியும், இல்லை ஒரு லோயராக இருக்க முடியும். எனக்கு பிடித்த விஷயம், ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து இதன்றதால நான் இதுக்கு வந்தேன். ஏன்னு சொன்னால் அநேகமாக எங்களோட வேலை வந்து மற்றவைக்கு வழக்கு தாக்கல் செய்ய வேணும், மற்ற வேலை உள்ள பிழை மட்டும்தான் எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எங்களை ட்ரெயின் பண்ணப்படும். அதுதான் தேவை. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அதே மாதிரி எங்களை எல்லாம் வந்து மற்றவர்களில் இருக்கிற தவறுகள் மட்டும் தெரியக்கூடிய மாதிரி தான் எங்களை பயிற்றுவிப்பார்கள். அது வந்து என்னுடைய ஒரு பர்சனல் லைஃபுக்கு வந்து ஆத்ம திருப்தியை உண்மையாக தராது. ஏன்னு சொன்னால் எங்களை எல்லாரும் பேசுவார்கள், எங்களை திட்டுவார்கள், நேர சொன்னால் நன்மையும் சொல்லுவார்கள், ஆனால் குறைவு. நார்மலாக நீங்கள் சும்மா கதைக்கலாம், ஒப்பிட்ட அளவில் வடிவா உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, அப்படி சொல்ல முடியுமான்னு சொல்லி இல்லை. முன்கள பணியாளர் எல்லாருக்கும் இதே பிரச்சனை. இப்படி பிரச்சனைகளுக்கு நான் இதுக்கு ரங்கி வாரன். ஈகோட்டில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், அதாவது தாபன விதிக்கோவைன்னு சொல்லி அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து இப்படியான பொது வழிக்கு வந்துடுதுன்னா டிபார்ட்மெண்ட் வந்து அதை பார்க்கும், இல்லாட்டி அரச இயந்திரத்தை கொண்டு நடத்த இயலாது. ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ எல்லாரும் வந்து யூடியூப்பை தொடங்கி காய்ச்சி கொண்டு வந்தால் பிரச்சனை. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற விடயம் வந்து அத்தியாயம் 17 17 தெரிய வடிவ தெரியலை, ஆனால் 6.7 அந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த இப்படியான விஷயங்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தல் என்ற விடயத்தில் என்னென்னு சொன்னால் யூடியூப்பும் வந்து சமூக ஊடகம் என்ற ஒரு கேட்டகரிக்கு அதுவும் அதுக்கு வருது. சாதாரணமாக முந்தி வந்து அச்சு ஊடகங்கள், இலத்திரனியல் ஊடகங்கள் வந்து முந்தி இல்லை. இப்போ முந்தி அச்சு ஊடகங்கள் இல்லை ஒரு டிவி அப்படி தான். இப்போ 2010 அதுகளுக்கு பிறகு எல்லாம் ஃபுல்லாக ட்ரெண்டிங் மாறிட்டுது, சோஷியல் மீடியா சமூக ஊடகம் வந்துட்டுது. அப்போ அதுவும் ஊடகங்களுக்கு தான் வரும். அப்போ இதுக்குள்ள கருத்து தெரிவிக்க 6.7 வடிவாக கிடக்குது. என்னென்னு சொன்னால், எந்த ஒரு அரசு அலுவலரும் அந்த அமைச்சின் செயலாளரின் முன் அனுமதியின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை வழங்கலாகாது என்று கிடக்குது. எந்த ஊடகத்துக்கும் ஒன்றும் சொல்ல இயலாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், நிறுவன் நீங்கள் இப்படி என்ன என்ன யூடியூப் செய்கிறீங்கள், அப்போ நீங்கள் ஒரு பனிஷபிள் ஒஃபென்ஸ் இல்லை அப்படின்டா. அதுக்கு கீழே கிடக்குது நிறுவனம் சார்ந்த புள்ளி விவர அடிப்படையான தகவல்களை தான் நாங்கள் கொடுக்கக்கூடாது. உதாரணமாக இன்றைக்கு 3 பேர் இறந்து விட்டார்கள், இத்தனை பேருக்கு டெங்கு காய்ச்சல் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. இந்தெல்லாம் இப்படியே இருக்க அந்த அதே அத்தியாயத்தின் 6.7 பற்றி தான் நான் இப்போ சொன்னது. அதே அத்தியாயத்தின் 7.3 தெளிவாக கிடக்குது. என் அரசாங்க அலுவலர் ஒருவர், அதாவது எந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸும் என்ன மாதிரி என்று சொன்னால், நாங்கள் எந்த ஒரு அரசாங்க உத்தியோகத்தரோ அல்லது அரச திணைக்களமோ எந்த நிறுவனமோ பாதிப்பு ஏற்படாத வகையில் அவைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல், இப்போ நான் ஹெல்த்தில் வேலை செய்து கொண்டு எஜுகேஷனை பற்றி கதைக்கக்கூடாது, ரயில்வேயை பற்றி கதைக்கக்கூடாது, கூடாமல் நல்லா கதைக்கலாம். பாதிப்பு ஏற்படாத வகையில் ஆக்கங்களையும் சஞ்சிகைகளையும் பிரசுரிக்கவோ இலத்திரனியல் ஊடகங்களின்
தோன்றி சொற்பொழிவாற்றவோ அனுமதி உண்டு, பிரச்சனை இல்லாமல் கதைக்கலாம். நான் அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி இப்போ சில பேர் யூனிஃபார்மோட போடலாமோ உண்டு, ஆனால் எங்கேயுமே இல்லை, ஸ்டாண்டர்ட் இல்லை. யூனிஃபார்மோட போடாதேன்னு சொல்லி ஒரு இடத்தையும் குறிப்பிடப்படவில்லை. அதான் உண்மை, ஈகோட்டில் இல்லை. ரெண்டாலும் நான் செய்கிறது என்ன, இப்போ யூனிஃபார்மோட வந்து யாரையும் பேசி கொண்டிருக்கணும் இல்லை, விழிப்புணர்வை தான் செய்கிறேன். மாஸ் மீடியாவை பயன்படுத்தலாம், சோஷியல் மீடியாவை பயன்படுத்தலாம் விழிப்புணர்வு நடவடிக்கைக்கு, அது என்னுடைய டியூட்டியில் ஒன்று கூட. அப்போ இப்படியே செய்து கொண்டிருந்தேன் நான். செய்தான் சாதாரணமாக நான் செய்தேன். நான் நிறைய பேர் சிலவழி நினைப்பினமே, இவர் இப்படியெல்லாம் செய்கிறார், எவ்வளோ ஈஸியாக செய்கிறாருண்டு. நான் உண்மையாக ஈஸியாக செய்ததே கிடையாது. இதுக்காக நான் கொடுத்த விலைகள் வந்து அதிகம். நான் ஒரு காலமும் சொன்னதும் இல்லை அதை. அப்படி இருந்தும் நான் ஏன் இதுக்கு செய்தேன்னு சொன்னால், நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, ஒரு டிகிரி முடிக்கிறதை விட இல்லை ஒரு வேறு வேறு துறைகள் ஒரு லோயர் ஆகிறத விட எனக்கு இந்த துறை வந்து ஒரு நெட்வொர்க்கை பில்ட் பண்ணிச்சுது. எப்படின்னு சொன்னால், இப்போ நான் ஒரு தோட்டத்தை போய் எடுக்கிறேன், ஒரு பண்ணையை எடுக்கிறேன், ஒரு கைவினை பணிகளை செய்கிற ஒரு ஆளை எடுக்கிறேன், ஒரு தச்சு தொழிலாளியை எடுக்கிறேன், ஒரு மீன் பிடிக்கிற ஆளோட போய் கதைக்கிறேன்டா, என்னுடைய கள அனுபவம் நிறைய கற்று தந்தது இந்த 10 வருஷத்தில் பிஏ செய்ய. அங்கேயும் இதே மாதிரி கண்டாக்ட்ஸ் வரும் நிறைய. அதை விட முக்கியமாக இப்படியான ஆட்கள்ட்ட அறிமுகங்கள் எனக்கு கிடைச்சது. அதால் நான் அதை பற்றியெல்லாம் கற்றுக்கொண்டேன். இப்போ உதாரணமாக எனக்கு ஒரு பண்ணை நடத்தணும்னு எல்லாம் ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசையை கொண்டு வந்து எனக்கு தந்தது வந்து இந்த யூடியூப் தளம். ஒரு விஷயத்தை செய்ய வேணும், ஒரு என்டர்பிரினர்ஷிப், தொழில் முயற்சியாளர், நான் ஒரு கம்பெனி தொடங்க வேணும், எனக்கென்று ஒரு பிராண்ட் தொடங்க வேணும் ரெண்டெல்லாத்தையும் கொண்டு வந்தது இந்த யூடியூப். அப்போ இந்த யூடியூப்பை ரிவர்ஸ் பண்ணி விடலாமான்னு சொன்னால் என்னால் விட முடியாது. என்னென்னு சொன்னால், கிட்டத்தட்ட என்னுடைய முகப்புத்தகத்தில் வந்து என்ன 37,000 பேர் ஏதோ ஃபாலோ பண்ணினோம், படிக்க தெரியலை, 35,000க்கு கூட நினைக்கிறேன், I think 37,000. யா, இதை இந்த எல்லாத்தையும் கொண்டு வந்தது இவர் தான். நான் வெறும் பொது சுகாதார பரிசோதனை இருக்கைக்கு 2000 ஃப்ரெண்ட்ஸோடய ஏதோ இருந்தது. இது மட்டும் இல்லை, நான் ஒரு தடவையுமே ஃபாலோ பண்ண சொல்லி கேட்கிறேன் இல்லை, மக்கள் என்னுடைய எண்ணங்களை பிரதிபலித்து பிடித்து வந்து ஃபாலோ பண்ணினோம். யூடியூப்பில் கிட்டத்தட்ட 25,000 பேர் வர போகுது. ஸோ இதை விட்டுறதா இல்லை. ஏன்னு சொன்னால் இந்தளவு அறிமுகங்களை எனக்கு தந்திருக்குது. ஆனால் வேலையோட செய்யலாமான்னு சொன்னால் உண்மையாக கரைச்சல் என்னென்னு சொன்னால், யூடியூப் நாங்கள் செய்யக்க எங்களை அறியாமல் எங்களை ஒரு கதாநாயகனாக இந்த யூடியூப் தளம் கொண்டு வந்து விட்டுரும். அது எங்களை அறியாமல் எந்த யூடியூபருக்குமே வரும். அதெல்லாம் சில பேர் பிள்ளை பிள்ளையாக கதைச்சு சிக்கல்களில் மாட்டுறது, அந்த தவறுகளை தட்டி கேட்க வலிக்கிறது. இப்போ பஸ்ஸில் எல்லாம் போய் இன்றைய காலமெல்லாம் ஒரு ஆள் சண்டை பிடிச்சி கொண்டு இருந்தார், அதை நான் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணக்கூடாது. சில பேர் அதுகளை ட்ரை பண்ணி தான் இதுன்றது, அந்த எல்லாத்துக்கும் மூக்க நுழைக்கணும் மாதிரி ஒரு மோட்டிவேஷன் ஒன்று வரும். கிட்டத்தட்ட ஆஸ் அ யூடியூபராக இருக்கிறதால என்னுடைய கேரக்டர், என்னுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பை, மேஜர் ப்ரொஃபஷனல் லைஃப்பை பாதிக்குமாண்டா 100% பாதிக்கும். அங்கேயும் யூனிஃபார்ம் போட்டு ஒரு கெத்தான உத்தியோகம், அதுக்குள்ள இப்படி வேறு மீடியா இன்ஃப்ளூயன்ஸும் இருந்தால், ஊடக வெளிச்சம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் துணி வந்து உரப்பாக இருக்கும். இதால் நான் சந்திக்காத முரண்பாடுகள் இல்லை. இப்போ எல்லாத்தையும் பொது வழியில் சொல்லல, அதாவது நாகரிகமும் அல்ல, என்னோட கை நீட்டி சம்பளம் வாங்குகிற அலுவலகங்கள். ஸோ
கிட்டத்தட்ட நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். இந்த என்னை மிகவும் சந்தோஷப்படுத்துகிற விஷயம் எதுன்னு கேட்டால் இப்போ இதுதான். ஆனால் இதில் கன்சிஸ்டன்சி இல்லாட்டில் இப்போ கிட்டத்தட்ட நான் கன நாள் வீடியோ போடவே இல்லை. என்ன சொன்னால் இது வருமானத்தையும் தாண்டி ஒரு ஆத்ம திருப்திக்காக செய்கிற விஷயம். ஆத்மா வந்து வலியோடு இருந்தால் அதை செய்யவே முடியாது. அப்போ இந்த யூடியூப்பில் ஏர்னிங்குக்கு அப்பால் என்னுடைய அந்த க்ரியேட்டிவிட்டி சோன், இப்போ உண்மையாக நிறைய பேர் எவ்வளோ பேர் இதை நம்புறீங்களோ இல்லையா, அவன் விசர்க்கா வைக்கிறான்னு நினைக்கிறீங்களோ இல்லையா, இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை எங்களோட கனெக்ட் பண்ணுறதுக்கு தடையாக ஏதாவது விஷயங்கள் வந்துடுதுன்னு சொன்னால் எங்களால் பேசவே முடியாது. அதான் உண்மை. எனக்கு கொஞ்ச நாளாக இப்போ பிளாக், இப்போ ஈவன் அம்மாவோட அதுக்குள்ள நடந்த கன்சீக்வன்ஸான விளைவுகளோ என்னவோ எனக்கே தெரியாமல் கிடக்குது. ஆனால் என்னால் பேச முடியலை. ஆனால் எனக்கு இது செய்யாமல் இருக்க ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ்ன்றது என்னென்னு சொன்னால் எங்களோட ஐடியாக்களை நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணாட்டி தான் அது ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது. மன அழுத்தம்ன்றது என்னென்னா என்னோட பிளான் இருக்குது, திட்டம், ஆனால் செய்ய முடியலை. அப்போ பெண்டிங்காக இருக்குது, பெண்டிங்காலாம் ஸ்ட்ரெஸ் வரும், மன அழுத்தம். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக அப்படி ஃபீல் பண்ணுறேன். எனக்கு நிறைய ஐடியாஸ் இருந்தது. கலை உலகத்தில் கிட்டத்தட்ட என்னால் இசையமைக்க முடியும், பார்க்குறாக்களுக்கு தெரியும், ஒரு விஷயத்தை படிப்பிக்க முடியும், ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ண முடியும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த யூடியூப்புக்காக இதுக்குள்ள வந்தோடனே எனக்கு நிறைய மார்க்கெட்டிங் வருது, நிறைய ப்ராடக்டை மார்க்கெட் பண்ண சொல்லி கேட்குறவே, நிறைய விஷயங்களையும் விட்டுட்டு தான் நான் செய்கிறேன்னா என்னென்னு சொன்னால் எனக்கு பிரதானமாக தொழில் போடுற ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லி இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு ஐடியா அல்லது ஒப்பீனியனு கேட்குறேன். இதை வச்சு நான் ஒரு முடிவுக்கு வரையில, நான் ஆல்ரெடி வந்துட்டேன். என்ன சொன்னால் என்னுடைய கோல் செட் பண்ணிட்டேன், இந்த ட்ராக் எப்படி போக போகுதுன்னு ஓரளவு எனக்கு தெரியுது. ரெண்டாலும் ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை விட கஷ்டமாக இருக்கும் இல்லையா? என்னென்னு சொன்னால் பழக்க தோஷம் அல்லது கம்ஃபர்ட் சோன் ரெண்டு பேரெல்லாம் இதால் நிறைய அறிமுகங்கள் கிடைச்சிருக்கு, எல்லாம் ரெண்டுமே எனக்கு நிறைய தந்திருக்கு தான். ஆனால் அதையும் தாண்டின ஒரு சந்தோஷத்தை தந்ததுன்னு சொன்னால் அது யூடியூப் தான். அப்போ சில கட்டுப்பாடுகள் வரையறைகளில் நாங்கள் செயற்பட்டு தான் வேணும். உதாரணமாக சொன்னால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், இப்போ நான் ஒரு விஷயத்துக்கு லீவை போட்டுட்டு போகிறேன். ஒரு நல்லூர் திருவிழாண்டு வைப்போமே, நல்லூர் திருவிழாவுக்கு நான் பர்சனல் லீவை போட்டுட்டு நான் கோயிலுக்கு போகிறேன். எனக்கு முருகன்டா அப்படி அந்யோன்யம் பழமையாக போகிறேன் நான். ஆனால் அந்த இப்போ சில அறிவுறுத்தல்களை பார்க்க நான் பர்சனல் லீவில் போயிட்டு ஒரு ரூபா கூட ஏர்ன் பண்ண முடியாத மாதிரி தான் ஈகோட்டில் இருக்குது, ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து நியமங்கள் இருக்குது. போன விஷயம் போய் வீடியோ எடுக்கலாம், ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதால ஒரு ரூபா லாபம் பெறும் ஏதாவது ஏர்னிங்கன்னு சொன்னால் அது பிரச்சனைக்குரியதாக மாற்றப்படலாம்ன்றதால என்னுடைய இப்போ ஒரு சமகாலமாக என் மண்டைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற விஷயம் இந்த வேலையை விடுவோமா என்று சொல்லி. இது ஒனஸ்ட்டாக நான் சொல்கிறேன், 100% சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இதையும் தாண்டின ஒரு உலகம். இப்போ ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்துட்டால் நாங்கள் அதுவாக தான் சாக மட்டும் அப்படியே இருப்போம். இந்த உலகத்தில் தேடுறதுக்கு நிறைய கிடக்குது, எவ்வளவோ அறிய கிடக்குது. ஔவையார் சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கு சோஷியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்றது ஒரு வேறு ஒரு ட்ரெண்டாக மாறிக்கொண்டிருக்குது. அது ஒரு புதுசாக ஒரு தொழில் மாதிரி. அவையால் ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ண முடியுது, அவையால் ஒரு நெட்ஒர்க்கை பில்ட் பண்ண முடியுது. இன்றைக்கு மதன் கௌரி அண்ணா எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை வச்சுக்கார். இன்றைக்கு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து அவரை தேடி போயினும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொன்னால், அந்த மொட்டை மாடி யார் எங்கட சித்து வீலக், விஜய் சித்து, அந்த அவைண்ட தளத்துக்கு ஏன் போயினும், ஜிவி அவையெல்லாம் அவைட்ட போயினும், பெரிய பெரிய மீடியாக்களை விட்டுட்டு. ஸோ டோட்டலாக மாறிட்டுது உலகம். ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் உங்கள்கிட்ட, இது எவ்வளோ காலத்துக்கு நிலைச்சிருக்கும், இதை நம்பி இறங்கினால் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? என்னால் மல்டி டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ண முடியும், ஆனால் அது இப்போ ஒரு பார்வையாளர்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியும் எனக்கு செட் ஆகுமோ இல்லையோண்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் அதான் நான் சொன்னேனே, இப்போ இந்த என்னோடய ஐடியாவில் இருக்கிற ஆட்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் விட்டுருக்கணும் வேலையை. A2DN இந்தியாவில் ஒரு சேனல் இருக்குது, அவர் கிட்டத்தட்ட 1 கோடி சம்பளம் எடுக்கிற வேலையை விட்டுட்டு வந்து இதுக்கு வந்தவர். 1 கோடியோ 10 லட்சமோ அப்படி ஏதோ சம்பளம் எடுக்கிற வேலையை விட்டுட்டு இதுக்கு இறங்கினவர். இன்றைக்கு மிஸ்டர் பீஸ்ட் உலகத்திலேயே மிகப்பெரிய பிரபலமான யூடியூபர்ஸ், மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்கிறார். ஏன் எங்கட நாட்டில் இருக்கிற எஸ்கே கிருஷ்ணா அவரை தான் வெளிநாடுகளில் எல்லாருக்குமே ஃபேமஸ். எஸ்கே விலோக் நல்ல விஷயங்கள் நிறைய செய்தது, கொண்டு போய் சர்ச்சைகளுக்கு மாட்டி அந்த ஆளையும் வேணுமென்று எல்லாம் பிராண்ட் அடிபட பண்ணவங்க. ஆனால் அவர் வெரி சைலண்ட்டாக தன்னுடைய க்ரோத்தை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கார். அவரெல்லாம் ஒரு டிகிரி ஹோல்டர், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர டிகிரி. அங்கே வந்து ஃபேக்கல்ட்டி முடிச்சுட்டு அவர் ஊபர் ஓடி சம்பாதிச்சவற்றை அந்த இதை வாசிக்க பார்த்தேன். கிருஷ்ணா வந்து எனக்கு தம்பி தான், ஸோ பேர் சொல்லி கேட்கலாம், வயசு குறைவு. தான் கஷ்டப்பட்டு இருந்து இப்படி ஒரு பெரிய பிராண்டை உருவாக்கினவர். எஸ்கே விலோ கொண்டா கிரேசி வெளிநாடு ஃபுல்லாக அந்த பிராண்டை உருவாக்கி கொண்டு வந்திருக்காருண்டேக்கு அவர் நினைச்ச அரசாங்க வேலைக்கு போயிட்டு ஒரு டிஓ இருந்திருக்கலாம் தானே. ஆனால் அதையும் தாண்டி அவர் ஒரு பில்ட் பண்ணி கார் எல்லாம் எடுத்து உண்மையாக யூடியூப்பில் உழைக்கலாம், உழைச்சா எடுக்கலாம். சொல்ல வர்றது ரெண்டு கேரக்டர் என்னால் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியலை மக்களே. அதுக்குள்ள நிறைய தடைகள், எல்லாத்தையும் இதில் ஓப்பனாக வந்து சொல்லலாம். நிறைய தடைகள் என்னென்னு சொன்னால் அது சரியும், அந்த இடத்துல இருந்து அது வரும், அந்த அந்த இது செய்து தான் ஆகணும். இப்போ நான் போயிட்டு ஒரு கடையில் சாப்பாடு பழுதா கிடக்குன்னா நான் அடிக்க தான் வேணும் அதுக்கு வழக்கு. ஸோ இதால் என்னுடைய சோன், நான் எதிர்பார்க்கிற கட்டமைத்த உலகம் என்னை சுற்றி இப்படி தான் இருக்க வேணுமென்ற விஷயங்களை என்னால் ஒரு கடந்த 10 நாட்களாக செய்ய முடியலை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியலை. நான் ஆனால் மக்களுக்கு நல்லது தான் எல்லாம் செய்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளோத்துக்கு கடவுள் இருக்கிறாரோ அதே மாதிரி நெகட்டிவ் பவரும் இருக்குது. அந்த நெகட்டிவ் பவர் சார்ந்தவர்கள் நல்லவர்களுடைய மனதையும் குழப்பி விட்டுருவார். சில வேளை என்னோட நல்லா இருக்கிற ஆக்களையும் எடுத்து குழப்பி விட்டுருவேன். ஸோ எனக்கு தெரியலை என்ன இது இந்த விளைவுன்னு சொல்லி. ஆனால் என்னுடைய லைஃப் என்னுடைய கையில் என்றது எனக்கு தெளிவாக புரியுது. நான் ஒரு முடிவுக்கு வர வேணுமென்று எதிர்பார்க்குறேன். அதாவது ரெண்டும் செய்ய இயலாது, அது 100% ஷுவர். வடிவை பர்ஃபெக்டாக செய்ய இயலாது. சும்மா சாட்டு போட்டுக்கு எங்களுக்கு ஒரு $100 வர வேணுமென்றக்காக வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம்ன்ட்டு அது வந்து ஒரு உப்புச்சப்பு இல்லாத வேலை. ஒரு ஆடியன்ஸ் எங்களை நம்பி பார்க்குதுன்னா நேற்று வந்து என்ன நிறுவன் தொடர்ந்து வீடியோவை போடையில இவன்டையே பார்க்குற நேரம் வேறு ஒரு தண்டி போடுவோம்ன்ட்டு. இப்போ நான் ஒரு கடை திறந்து வச்சிருக்கிறேன், அந்த கடையை 2 நாள் பூட்டி விடுறேன். ஒரு மனுஷி அவசரத்துக்கு சீனியும் தைலையும் வேணும்னு வராங்க, பூட்டி இருந்தால் யாராவது வருவான் அவரு. அதே மாதிரி தான் யூடியூப்பும். ஸோ சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக அல்லது பப்ளிக் ஹெல்த்தா எதுக்குள்ளே இறங்கணும்னு மக்கள் நீங்கள் தான் யோசிக்கணும். இதில் வருமானம்ன்றதையும் தாண்டி இதுக்குள்ளே தேடுறதுக்கு நிறைய விஷயம் இஞ்சால கிடக்குது. ஆனால் இதுக்கு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அந்த டைமுக்கு நிற்க வேணும், அந்த டைமுக்கு போக வேணும், எல்லா விஷயமும் கதைக்க முடியாது. ஸோ இப்படி எல்லாம் இருக்குது. ஆனால் வெளியில் வந்துட்டால் நிறைய விஷயம் கதைக்கலாம். பேசுகிறதுக்கு 1000 இருக்குது, பேசுகிறதுக்கு கண்டென்ட் இருக்காண்டா இருக்குது, நிறையவே இருக்குது. ஆனால் என்னுடைய அந்த சில பேர் நினைப்பினம் அவர் வேலையில் இருக்கிறார், ஸோ ரெஸ்பெக்ட் எல்லாத்தையும் தாண்டி சாக மட்டும் நாங்கள் இதுவாகவே இருந்துட்டு செத்துட்டோமான்னு நிறைய பேருக்கு ஒரு கவலையாக இருக்கும். சில வேலைகள் வந்து அப்படியே சாக மட்டும் அதில் தான் இருக்க முடியும். As a public health இன்ஸ்பெக்டராக நான் அதில் ஒரு பெரிய இடத்துக்கு வரவே முடியுமே தவிர வேலை ஒன்று தான், அது மட்டும். சில வேலைகள் அப்படி இல்லை, ப்ரொமோட் பண்ணி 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 இப்போ ஒரு ஜிஎஸ்ஆ போயினும் டிகிரி இருக்கண்டா எஸ்எல்ஏஎஸ் எக்ஸாம் எழுதி டிஎஸ்ஆ வரலாம், டோட்டலி டிஃப்ரெண்ட், ஒரு அட்மின் பவர். ஆனால் சில விஷயங்கள் அப்படி மாற்ற முடியாது. திருப்பம் சொல்கிறேன், நினைத்திருந்தால் எத்தனையோ டிகிரி செய்திருக்கலாம், லோ முடிச்சிருக்கலாம், கெப்பாசிட்டி இல்லையாண்டா இருக்குது. எனக்கு தெரியும் தானே என்னை பற்றி. நான் படித்த பள்ளிக்கூடமே என்னை வளர்த்து விட்டது சென்ட் ஜான்ஸ் கல்லூரி, யாழ்ப்பாணம் சென்ட் ஜான்ஸ் இந்த மாணவன் அவரோட பப்ளிக்காக சொன்னதில்லை. எனக்கு நான் பள்ளிக்கூட காலத்தில் ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யலை. ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்தை எனக்கு அந்த கல்லூரி கற்று தந்திருக்கேன்டா. நான் இப்போ இதில் நின்று பிடிக்கிறேன்டா அதுக்கு காரணம் கல்லூரி, என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய மனைவி, முக்கியமாக என்னுடைய நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் தான். ஸோ ஏதாவது செய்யலாம் என்று தோணுது எனக்கு. வெளியில் வரவா, அல்லது நீங்கள் வெளியில் நிற்கிறாக்கள் சொல்லுங்கள், வர வேண்டாம் நிறுவன் ஆபத்து, நீங்கள் இருக்கிற வீட்டுக்கே இருங்க என்று சொல்லுங்கள். இது ஒரு கருத்து கணிப்புக்காக மாத்திரமே இந்த காணொலி, மற்றபடி யாரையும் தாக்கி கதைக்கிற நோக்கம் எனக்கு இல்லை. ப்ரொஃபஷனல் லைஃப், இங்கால சோஷியல் மீடியா லைஃப், இங்கால இறங்குவோம் புள்ளான்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வருது, ஆனால் நான் செய்கிறேன். ஈவன் ஒரு நாளே சில வேளை உழைக்க முடியும் நிறைய, ஆனால் வருது இல்லை. ஆனால் இந்த சோனுக்குள்ளே போய் நான் பழக்கப்பட்ட ஒரு ரோபோட்டிக்காக மாறுற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் நான். ரெண்டும் இருக்கிறபடியே தான் எனக்கு அந்த தளம்பல் தெரியுது. இது செய்யலாமாண்டா செய்யலாம். அப்படி பார்த்தா உலகத்திலே ஒரு தரமே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடாது, சோஷியல் மீடியா பாவிக்கலாண்டா. அது என்ன, அது செய்யலாம், இது செய்யக்கூடாது. யூடியூப்பும் சோஷியல் மீடியா தான், ஃபேஸ்புக்கும் சோஷியல் மீடியா தான். அப்போ எல்லாரும் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு அந்த எங்கேயாவது ஒருத்தன் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொன்னால் சட்டங்களை பிரயோகிப்பார்கள். ஸோ பிரச்சனை அது இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள், என்ன மாதிரி மென்டாலிட்டியில் வெளியிலிருந்து இதை செய்வோம்னு நினைக்கிறார்கள், என்ன நினைக்கிறீங்கள் என்று சொல்லுங்கள். நான் துணிஞ்சு ஃபேஸ்லெஸ் சேனல் பாவிக்கலையே, முகத்தை காட்டி இன்னார் தான் என்னான்னு கெத்தானு தென்னை மரத்துகளண்டு ஐஸ் போதை பற்றி வீடியோ போடுற ஆள் தான் நான். அதால் எவ்வளோ பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் இலக்கு வைப்பினம்னு தெரியுமா என்ன? அப்படி இருந்து நான் செய்கிறேன். நான் என்ன சொன்னால் என்னுடைய நோக்கம் வந்து நெகட்டிவ் சைட் இல்லை, மக்களுக்கு நல்லதை செய்வோம், இதுக்கு மட்டும் நல்லதை செய்வோம், ஒருத்தருக்கும் எதிரியாக மாறக்கூடாது. நான் என்னுடைய வேலை அது, நான் அதை சார்ந்து செய்கிறேன், மற்றவைக்கு நல்லதை செய்வோம்னு யோசிக்கிறேன். ஆனால் திருப்பம் சொல்கிறேன், அம்மாவின் இழப்பில் கூட வராத அளவுக்கு துன்பங்கள் வந்து என்னை ஒரு 10 நாளாக ஆக்கிரமிச்சிருக்குதுன்றது உண்மை. அம்மா இழந்த போது கூட வராத துன்பங்கள் ஒரு 10 நாளாக என்னை ஆக்கிரமிச்சிருக்கு. காரணம், நான் இந்த ரெண்டையும் பேலன்ஸாக ஓட முடியாது, அது எவராலையும் முடியாது. இப்போ செய்கிறாக்களுக்கு விளங்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய தம்பியாக்கள் செய்கிறீர்கள், பட்டதாரி தம்பியாக்கெல்லாம் செய்கிறீங்க, யூடியூப் சேனல் செய்கிறீங்க. ஆனால் அவன் இந்த ஜோனர் வந்து வேறு, அவன் இப்போ ஒரு நியூஸ் அப்படி இருந்து கதைக்கலாம். எனக்கு நெட்வொர்க் தேவை. நான் 4 மனிதர்களை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு சீவன். ஸோ என்னால் அப்படி இருக்க முடியாது. இன்றைக்கு இப்போ வேறு ஒரு இடம் போக முடியலன்ட்டு இதில் இருந்து பேசுகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இது செட் ஆகுமா? எதிர்காலம் எப்படி வரப்போகுது? ஒரு 5 இயர்ஸில் இது எப்படி இருக்க போகுது? வெளியில் வந்தால் இறங்கி துணிஞ்சு அடிக்கலாமா? நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு கிடக்குது. அல்லது இல்லை ஏதோ எத்தனை நாளைக்கு ஓடும், மழை வந்தால் என்ன செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அதுக்கும் ஏதாவது பிளான் இருக்கா என்னென்னு கருத்தாக பதிவிடுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. என்ன மாதிரி மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த காணொலியை மறக்காமல் அனுப்பிவிடுங்க. கிட்டத்தட்ட இது 100% ஒரு சொட்டு கூட நான் இதில் பொய் சொல்லல மக்களே, ஒரு சொட்டு கூட நான் பொய் சொல்லாமல் இந்த மனதில் இருக்கிறத சொல்கிறேன். இதுதான் நடந்த பிரச்சனை. காணொலி ஒழுங்காக வருது இல்லையென்றா எனக்கு ஒன்றும் தெரியாதோ இல்லை வேறு ஒரு பிரச்சனையோ இல்லை, பிள்ளைகளுக்கு வருத்தம் என்றாலும் நான் அதுகள்ட்ட பணிவிட செய்து உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு காணொலி போடுவேன். நான் அதையும் தாண்டின ஒரு வழிகளை இந்த யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்திருக்குது. அதை தாங்குகிற சக்தியையும் எனக்கு ஆண்டவன் தான் தர வேணும். ஏன்னு சொன்னால் துன்பத்தை கொடுக்கிறவர்கள் என்ன நினைச்சு கொடுக்கணுமோ என்னவோ அது தெரியாது. கருவிகள் இன்னும் தென்ன பலன், அதுதான், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் மக்களே. என்ன சொன்னால் இது லேசில் விட்டுட்டு போகிற விஷயம் இல்லை. 25,000 பீப்புள்ஸ் என்னை நம்பி வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு வருமானம், எனக்கு ஒரு அடையாளம் எல்லாத்தையும் கொடுத்தது இந்த யூடியூப் தளம் தமிழ் எந்திரன். அதை விட்டுட்டு போகல அது மக்களே, அதை போகவே முடியாது. அது கட்டு காடு சொட்டு சொட்டு சொட்டாக செதுக்கின விஷயம். எத்தனையோ ஆற்றுக்கு குளத்துக்கு நின்று ஈவன் என்ன மூடுற தண்ணிக்கு கூட நான் மேலே சும்மா கட்டு மரத்தில் நின்று வீடியோ எடுத்திருக்கேன் நாகர்கோயிலுக்கெல்லாம். ஸோ அப்படி கணக்கு முதலியல் வெறும் யானை கலைச்சதை அடிக்கிறதுக்கு உடையார் கட்டில் போய் வீடியோ எடுக்க இப்படி சொல்கிறதுக்கு ஆயிரம் இருக்குது. யூடியூப் செய்கிற தம்பியாக்களுக்கு தெரியும், என்ன நிறுவனம் கொஞ்சம் சொல்கிறீங்க, இதை விட எவ்வளோ கிடக்குண்டு. அதேமாரி தான் வெளியில் பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்கும். அதுக்கு ரங்கினா தான் இதில் உள்ள கஷ்டங்கள் தெரியும். மற்ற ரங்க வேணாம்னு சொல்லல, ரிஸ்க் எடுக்க வேணும் நிறைய. நான் கேட்குறது உங்கள்கிட்ட, நான் இந்த ரிஸ்கை விட்டுட்டு இதை விட்டுட்டு இங்கால போகவா என்னென்னு சொன்னால், இது ஒரு வேறு ஒரு உலகத்தை எனக்கு காட்டி இருக்குது. இப்போ ஒரு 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 கட்டுக்கோப்பைக்கே இருக்க முடியாது. உலகம் தெரிஞ்சவனுக்கு இருக்க மாட்டான் சும்மா, எல்லாம் புரிஞ்சவனுக்கு உயிரும் இருக்காது உடம்புல. அவ்வளோதான், என்னத்தை சொல்கிறேன்னு தெரியலை. நன்றி மக்களே, மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மீண்டும் கேட்குறேன், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கள்? ஆஸ் எ சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக அல்லது ப்ரொஃபஷனல் லைஃபாக கை கொடுக்கும் என்னை தெரிந்தவர்களுக்கு இல்லை என்னுடைய திறமைகளை தெரிந்தாக்களுக்கு. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே.